கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில இந்த தேவ சமாதானம் நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய சிந்தைகளையும் காத்துக்கொள்ளும் என்பதனுடைய கேள்விக்கு பதில் இதனுடைய முந்தின வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை நீங்கள் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலாலும் தேவனுக்கு தெரியப்படுத்தும் போது நம்முடைய வாழ்க்கையில அந்த தேவ சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு நாம் கவலைகளை சுமந்து கொண்டிருக்கிறோம். கவலைகளை நம்ம சுமக்கிறதுனால நிறைய நேரங்களிலே அந்த தேவ சமாதானத்தை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியாதவர்களாக இருக்கிறோம். அவர் நம்மை விசாரிக்கிறவர் ஆனபடியால் நம்முடைய கவலைகளை எல்லாம் நம் கர்த்தருடைய சமூகத்துல நம்ம வைத்துவிட்டு, பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆமை, ஆண்டவருடைய பாதத்தை நோக்கி அமர்ந்திருந்து அவருடைய சமூகத்தை நோக்கி நம்ம செபிக்கும் பொழுது, நம்முடைய விண்ணப்பங்களை கர்த்தருடைய சமூகத்தில் ஏறெடுக்கும் பொழுது, ஆண்டவர் அந்த சமாதானத்தை, சாதாரண சமாதானம் அல்ல, இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரம் ஆனதல்ல, அவர் தம்முடைய சமாதானத்தை நமக்கு அருளி நம்முடைய இருதயங்களையும் சிந்தைகளையும் அவர் காத்துக் கொள்கிறார். ஆகவே ஒன்றையும் குறித்து நீங்கள் கவலைப்படாதீர்கள். ஒருவேளை ஏதேனும் கவலைகள் உங்கள் ஜீவிதத்தில் இருக்குமானால் ஆண்டவர் சொல்லுகிற, எதை குறித்து நீங்க கலங்காதீங்க. உங்க கவலைகளை எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் இறக்கி வைத்து விண்ணப்பங்களினாலும் ஸ்தோத்திரங்களினாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணி அவரிடத்துல தெரியப்படுத்துங்க. நிச்சயமாய் தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் காத்துக்கொள்ளும். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக தந்தையே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் இருதயங்களும் சிந்தைகளும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக்கொள்ளப்படத்தக்கதாய் தெய்வீக சமாதானம் எங்கள் ஒவ்வொருவருடைய இருதயங்களையும் ஆளுகை செய்யட்டும். ஒன்றையும் குறித்து நாங்கள் கவலைப்படாதபடி எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடும் விண்ணப்பத்தோடும் கூடிய ஜெபத்தினால் உம்முடைய சமூகத்தில் உமக்கு தெரியப்படுத்துகிறவர்களாய் காணப்பட கிருபை தாரும். அந்த நம்பிக்கையை பரிசுத்த ஆண்டவர் தாரும். ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வாதத்தோடு நடத்துங்க. குறைவுகள் நிறைவாக்கப்படட்டும். நன்மைகள் குடும்பங்களிலே உண்டாகட்டும். இந்த நாளிலும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தெய்வீக மகிழ்ச்சி உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.